எல்லாம் வல்ல இறைவனோட அருளும் அவனோட வழிகாட்டுதலும் எப்பவும் நம்ம கூடவே இருக்கட்டுமாக. இன்னைக்கு நாம அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தைய குர்ஆன் எப்படி சொல்லுதுன்னு ரொம்ப எளிமையா பார்க்கலாம். உண்மைய சொல்லப்போனா அல்லாங்கிற வார்த்தை ஏதோ ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு மட்டும் சொந்தமானது இல்ல. அது எல்லாத்தையும் படைச்ச அந்த ஒரு இறைவனை குறிக்கிற பொதுவான சொல்தான். குரான்லயே இத பத்தி ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. சில பேர் சொல்லுவாங்க, அல்லாங்கிற அந்த சொல்லுக்குள்ள இருக்கிற ஆழமான அர்த்தத்தையும் அழகையும் வேற எந்த வார்த்தையாலையும் முழுசா சொல்லிட முடியாதுன்னு. அது ஒரு வகையில உண்மைதான். ஏன்னா ஒரு மொழியில இருக்கிற உணர்வை அப்படியே இன்னொரு மொழிக்கு மாத்துறது ரொம்ப கஷ்டம். சில நேரங்கள்ல அது முடியாம கூட போகலாம். இது எல்லா மொழிகளுக்கும் பொருந்தும். ஆனா குர்ஆன் நமக்கு சொல்ல வர அழகான விஷயம் என்னன்னா, நாம அந்த இறைவனை எந்த பேர் சொல்லி வேணா கூப்பிடலாம். ஆனா அப்படி கூப்பிடும்போது நம்ம மனசுல மரியாதையும் பணிவும் உண்மையான அன்பும் இருக்கணும். இறைவனுக்கு நம்ம கூப்பிடுற பேரை விட அந்த நேரத்துல நம்ம மனசு எப்படி இருக்குதுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நாம இப்ப பார்த்த இந்த கருத்துக்கு இன்னும் தெளிவான விளக்கம் வேணும்னா குர்ஆன்ல இருக்கிற பதினேழாவது அத்தியாயத்தோட நூத்தி பத்து மற்றும் நூத்தி பதினொன்னாவது வசனங்களை உதாரணமா எடுத்துக்கலாம். அதுல இத பத்தி ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. அதை இப்போ பாப்போம்.
قل ادعوا الله أو ادعوا الرحمن أيا ما تدع فله الأسماء الحسنى ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا وقل الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا.
அல்லாஹ் என்றழையுங்கள் அல்லது அர் ரஹ்மான் என்றழையுங்கள். எப்படி நீங்கள் அழைத்தாலும் மிக்க நல்ல பெயர்கள் அவனுக்கு உள்ளது. உனது தொடர்பைக் கொண்டு சப்தமிட்டு விளம்ப வேண்டாம், அதற்காக முணுமுணுத்துக் கொள்ளவும் வேண்டாம். அதற்கிடையே ஒரு வழியை நாடவும் கூறவும். பிள்ளையை எடுத்துக் கொள்ளாதவனும் ஆட்சியில் தனக்கு பங்காளி இல்லாதும் இருக்கின்றானே, யாதொரு தாழ்வினாலும் தனக்கு கூட்டாளி வேண்டாதும் இருக்கின்றானே, அந்த அல்லாஹுவுக்கே எல்லா புகழும். அவனது பெருமிதத்தை பெருமைப்படுத்தவும். நூத்தி பத்தாவது வசனம் நமக்கு கொடுத்த அந்த உரிமையோட அடிப்படையில அடுத்த நூற்றி பதினோராவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, அந்த அல்லாஹுவுக்கே, அந்த அர் ரஹ்மானுக்கே, அந்த ஒரு இறைவனுக்கே எல்லா புகழும். இதே கருத்தை நாம அத்தியாயம் ஏழு வசனம் நூற்றி எண்பதுலையும் பார்க்க முடியும்.
இந்த வசனங்களை எல்லாம் நிதானமா யோசிச்சு பார்த்தா ஒரு விஷயம் புரியும். நம்மள படைச்சு நம்மள ஒவ்வொரு நிமிஷமும் கவனிச்சுக்கிற அந்த பேராற்றலை, அதாவது இறைவனை நாம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணும்போது அவனை கூப்பிடுறதுக்கும் அவனோடு மனசார பேசுறதுக்கும் நல்ல அர்த்தம் இருக்கிற எந்த வார்த்தையையும் நாம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத குர்ஆன் நமக்கு அழகா புரிய வைக்குது.
குர்ஆன் அப்படிங்கிறது ஏதோ ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு மட்டும் சொந்தமான புத்தகம் கிடையாது. இத குர்ஆனே ரொம்ப தெளிவா சொல்லுது. இனம், மொழி, மதம்னு எல்லா எல்லைகளையும் தாண்டி மனுஷங்க எல்லாரும் எப்படி அமைதியா வாழணுங்கிற வாழ்வியல் நெறியத்தான் அது சொல்லித் தருது. இத திரும்ப திரும்ப குர்ஆன் நமக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கு. இப்படி மதம், இனம் கடந்து பொதுவான நல்ல விஷயங்களை சொல்ற எத்தனையோ வசனங்கள் குர்ஆன்ல இருக்கு. அதுல அத்தியாயம் ரெண்டு வசனம் அறுபத்தி ரெண்டை இப்ப பாப்போம். நிச்சயமாக எவர்கள் நம்பிக்கை கொள்கின்றார்களோ அவர்கள் ஹாதுக்களாயினும் நசாராக்களாயினும் சாபியீன்களாயினும் எவர் இறைவனைக் கொண்டு மறுமை நாளை நம்பிக்கை வைத்து செயல்களில் சீர்பட்டு வருகின்றாரோ பின் அவர்களுக்கு அவர்களின் வெகுமதி அவர்களது பரிபாலனிடம் உள்ளது. அவர்களுக்கு பயமும் இல்லை, அவர்கள் துக்கத்திலும் ஆகமாட்டார்கள். கிட்டத்தட்ட இதே வரிகளை அத்தியாயம் ஐந்து வசனம் அறுபத்தி ஒன்பதிலையும் பார்க்க முடியும். இந்த வசனத்துல வர்ற ஹாதுக்கள் அப்படின்னா யூதர்களையும் நசாராக்கள் அப்படின்னா கிறிஸ்தவர்களையும் குறிப்பதா நாம புரிஞ்சுக்கிறோம். இந்த புரிதலுக்கு குர்ஆனோட ஒன்பதாவது அத்தியாயம் முப்பதாவது வசனம் ஒரு அடிப்படையா இருக்கு. ஆனா இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ஹாது மற்றும் நசாரா அப்படிங்கிற வார்த்தைகளோட வேர்ச்சொற்களை மொழியியல் ரீதியா ஆழமா கவனிச்சு பார்த்தோம்னா அது இன்னும் ரொம்ப விரிவான பொதுவான அர்த்தங்களை கொண்டிருக்கிறத நாம புரிஞ்சுக்க முடியும். இந்த வசனத்தோட மையக்கருத்து ரொம்ப எளிமையானது. இறைவன் மனுஷங்களை அவங்க போட்டிருக்கிற மத அடையாளத்தை வச்சு எடை போடுறது இல்ல. மாறாக இறைவன் மேல இருக்கிற உண்மையான நம்பிக்கையும் நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாடி பதில் சொல்லணுமேங்கிற அந்த பொறுப்புணர்வோடு யாரு தங்களை சீர்படுத்தி நல்ல விதமா வாழ்றாங்களோ அவங்களத்தான் இறைவன் மேன்மையானவங்கன்னு சொல்றான். இங்க ஆஹிரா அப்படின்னா இறந்ததுக்கு அப்புறம் வர்ற காலம்னு மட்டும் அர்த்தம் இல்ல. அரபியில இதுக்கு அடுத்து வர்றது அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அதாவது நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாடி ஒரு விளைவு இருக்கு. நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா கெட்டது நடக்கும். சுருக்கமா சொல்லப்போனா நம்மளோட வருங்காலம் அமைதியா இருக்கணும்னா நாம இப்போலிருந்தே நம்மள சீர் பண்ணிக்கிட்டு பண்பட்டு வரணும். வெறும் மதம் ஒருத்தர மேன்மையாக்காது, அவங்க செய்யற நற்செயல்கள் தான் முக்கியம்னு இந்த வசனம் நமக்கு தெளிவா புரிய வைக்குது.
நாம போன வீடியோல பார்த்த மாதிரி இறைவனோட தீர்ப்பு அப்படிங்கிறது ஏதோ மரணத்துக்கு அப்புறம் மட்டும் நடக்க போற விஷயம் இல்ல. அதே போலத்தான் இங்க ஆஹிரா அப்படின்னு சொல்லும்போது அதுவும் இறப்புக்கு அப்புறம் வர்ற காலத்தை மட்டும் குறிக்கல. நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் அடுத்தே ஒரு விளைவு, நெக்ஸ்ட் அஃபெக்ட் இருக்குங்கிறத தான் அது நமக்கு உணர்த்துது. நாம இப்ப பார்த்த இந்த மதசார்பற்ற விளக்கங்களுக்கு எதிரா சில பேர் ஒரு வாதத்தை வைப்பாங்க. குரானோட மூன்றாவது அத்தியாயம் பத்தொன்பதாவது வசனத்தை சுட்டிக்காட்டி அல்லாஹ் இஸ்லாமிய மதத்தை மட்டும்தான் ஏத்துக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நிச்சயமா இறைவன்கிட்ட அங்கீகரிக்கப்பட்ட தீன் என்பது இஸ்லாம் தான் அப்படின்னு இருக்கும். பொதுவா இஸ்லாம் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட மதத்தோட பெயர் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா இந்த வார்த்தையோட மொழியியல் அர்த்தத்தை கொஞ்சம் கவனிச்சு பார்த்தோம்னா அதுல சமாதானம், முழுமை, சமச்சீர் அப்படின்னு ரொம்ப அழகான பொதுவான அர்த்தங்கள் இருக்கு. அதே மாதிரிதான் தீன் என்கிற வார்த்தையும். இத வெறும் மதம் என்கிற ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள மட்டும் நாம அடக்கிட முடியாது. உண்மையிலேயே இதோட உண்மையான அர்த்தம் வாழ்வியல், அதாவது நாம வாழுற முறையத்தான் அது குறிக்குது. இத மனசுல வச்சு யோசிச்சு பார்த்தா ஒரு பேருண்மை புரியும். அதாவது எல்லாருக்கும் பொதுவான சமாதானத்தையும் ஒரு நேர்த்தியான சமநிலையையும் அடிப்படையா கொண்ட ஒரு வாழ்க்கை முறையத்தான் இறைவன் ஏத்துக்கிறான் அப்படிங்கிறது தான் அந்த வசனத்தோட உண்மையான சாராம்சம்.
இந்த இடத்துல குரானோட இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் அறுபத்தி ஏழாவது வசனம் எனக்கு நினைவுக்கு வருது. அதுல இறைவன் என்ன சொல்றான்னா, ஒவ்வொரு சமூகத்திற்கும் செயல்பாடுகளை ஆக்குகின்றோம், அவர்கள் அதை செயல்படுத்துகின்றனர் அப்படின்னு. இதிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய முதல் பாடம், மத்தவங்களோட வழிபாட்டு முறைகளை நாம மதிக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழிமுறை இருக்கத்தான் செய்யும். நான் செய்யறது தான் சரி, நீ செய்யறது தப்புன்னு அவங்க பழக்க வழக்கங்கள்ல போய் வீண் விவாதம் பண்ணக்கூடாதுன்னு குரான் ரொம்ப தெளிவா சொல்லுது. அடுத்ததா அதே வசனம் உனது பரிபாலனன் பால் அழைக்கவும் அப்படின்னு சொல்லுது. இங்க பரிபாலனன் ரப் அப்படின்னா நம்மள வழிநடத்தி சரி தவற புரிய வச்சு வளர்த்தெடுக்கிற பேராற்றல்னு அர்த்தம். அந்த இறைவனோட நெறிப்படி நாம நம்மள நாமே சீர்படுத்திக்கணும். நம்ம பேச்சும் செயலும் குணமும் மத்தவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கணும். நம்மள பாக்குறவங்க இவங்க வாழ்க்கை எவ்வளவு அமைதியாவும் அழகாவும் இருக்குன்னு ஆச்சரியப்படணும். இப்படி நம்ம நற்பண்புகள் மூலமா ஒரு நல்வழிக்கு கூப்பிடுறது தான் உண்மையான அழைப்பே தவிர மத்தவங்க கும்பிடுற முறைய குறை சொல்றது குரான் காட்டுற வழி இல்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழியை இறைவன் அமைச்சிருக்கும் போது அதை விமர்சனம் பண்றது நம்ம வேலை கிடையாது. ஆனா அதே சமயம் சமூக பொறுப்புணர்வு நமக்கு ரொம்ப முக்கியம். வழிபாடுங்கிற பேர்ல மத்தவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கற மாதிரி சில விஷயங்கள் நடந்தா அதை நாம அப்படியே ஏத்துக்கணும்னு அவசியம் இல்ல. உதாரணத்துக்கு ஒரு வழிபாட்டு தலத்துல மத்தவங்க நிம்மதியை கெடுக்கிற மாதிரி ரொம்ப அதிக சத்தத்துல ஸ்பீக்கர் வச்சு வழிபாடு நடத்துறாங்கன்னு வைங்க. இங்க நாம அந்த வழிபாட்டை எதிர்க்கல, மத்தவங்களுக்கு துன்பம் கொடுக்கிற அந்த அதிக சத்தத்தை மட்டும்தான் எதிர்க்கிறோம். இதை எப்படி அணுகணும்னு குரான் சொல்லுது. முதல்ல அவங்க கிட்ட கனிவா பேசி அதனால வர்ற பாதிப்புகளை புரிய வைக்கணும். சொல்லியும் அவங்க கேட்கலன்னா நாம நேரடியா சச்சரவுகள்ல ஈடுபடாம சமூக ஒழுங்க நிலைநாட்ட அதிகாரிங்க கிட்டயோ அல்லது அரசாங்கத்துக்கிட்டயோ புகார் செய்யலாம். குரானோட நான்காவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதும் எண்பத்தி மூணாவது வசனங்கள் இதையே தான் சொல்லுது. அதாவது ஒரு பிரச்சனை வரும்போது உணர்ச்சி வசப்பட்டு குழப்பத்தை விளைவிக்காம அதை உரிய அதிகாரிகளோட கவனத்துக்கு கொண்டு போய் முறைப்படி தீர்வு காணணும்னு குரான் நமக்கு ஒரு தெளிவான வழிகாட்டுதலை தருது.
இத செஞ்சுட்டு அந்த சூழலை சீர்படுத்துற பொறுப்ப இறைவன் கிட்ட ஒப்படைச்சிட்டு நாம நம்மள சீர்படுத்திக்கிறதுல கவனம் செலுத்தணும். நாம உண்மையாவே சீர்பட தொடங்குனா நம்மள சுத்தி இருக்க சமூகம் மாறும். இல்லனா அந்த இறைவனே நம்மள ஒரு நல்ல சமூகத்தோட சேர்த்து வைப்பான். நிறைவா நாம இன்னைக்கு பார்த்த விஷயங்களை சுருக்கமா பார்த்திடலாம். முதல்ல, அந்த இறை பேராற்றல அல்லாஹ் என்கிற பெயர்ல மட்டும்தான் கூப்பிடணும்னு எந்த கட்டாயமும் இல்ல. உண்மையான அன்போடும் மரியாதையோடும் பொருத்தமான எந்த நல்ல பேர் சொல்லியும் இறைவனை நாம அழைக்கலாம்னு குரான் புரிய வைக்குது. அடுத்ததா, வெறும் மத அடையாளத்தை வைத்து மட்டும் ஒருத்தர் மேன்மையானவராகிட முடியாது. இறைவனை உணர்ந்து நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவு ஆகிரா இருக்குங்கிற பொறுப்புணர்வோட நம்ம வாழ்க்கையை சீர்படுத்திக்கிட்டு வாழ்றதுதான் ரொம்ப முக்கியம். மூணாவதா, ஒவ்வொருத்தரோட வழிபாட்டு முறைகள்லையும் பழக்க வழக்கங்கள்லையும் தேவையில்லாத விவாதங்களோ சண்டைகளோ போடக்கூடாதுங்கிறதையும் நாம பார்த்தோம். மத்தவங்கள விமர்சனம் பண்றதை விட நம்ம பண்பால மத்தவங்களுக்கு ஒரு நல்ல முன்னுதாரணமா வாழ்றதுதான் சிறந்தது. இப்படிப்பட்ட ஒரு அமைதியான அழகான வாழ்வியல்ல நம்ம வாழ்க்கை நாளுக்கு நாள் சிறக்க அந்த எல்லாம் வல்ல இறைவன் நம்மை எல்லாருக்கும் அருள் புரிவானாக.